உடல் எடையை குறைக்க படாத பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் மத்தியில் உடல் எடையை கூட்ட வேண்டும் என்று பலர் முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலரின் உடல் மிகவும் மெலிந்து காணப்படும். லேசான உடல் பூசினாற் போல் இருந்தால் அழகாக இருக்கலாமே என எண்ணுபவர்களுக்கு இங்கே நாம் சொல்லப்போகும் விஷயம் மிகவும் பயனுள்ளதாகவும் இலகுவானதாகவும் இருக்கும். அதனால் கவலையை விடுங்கள், நீங்களும் அழகாகலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பண்ணியாச்சா? இப்போ நாம் எதை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டா எடை அதிகரிக்கும் என தெரிஞ்சுக்குவோம். தினமும் மாலையில் பாதாம் பருப்பு, ஆளி விதை, வேர்க்கடலை போன்றவற்றை சாப்பிடுங்கள். மதிய உணவில் உருளைக்கிழங்கை உப்பு போட்டு வேக வைத்து சாப்பிடுங்கள். உருளைக்கிழங்கு சாண்ட்விச்சும் சாப்பிடலாம். சேனைக்கிழங்கை அடிக்கடி உணவில் சேர்த்து வர உடல் எடை அதிகரிக்கும். புரதச்சத்து அதிகமுள்ள பீன்ஸ் அதிகமுள்ள உணவில் சேருங்கள். தினமும் தவறாமல் இரண்டு வாழைப்பழம் சாப்பிட்டு விடுங்கள். உடல் எடை அதிகரிக்கும் போது சருமமும் அழகு பெற வேண்டும். அதற்கு தினமும் ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பை சாப்பிட வேண்டும். உலர் திராட்சை அதனுடன் சேர்த்து சாப்பிடுவதால் இன்னும் அதிக பலனை தரும். உலர் திராட்சை கெட்ட கொழுப்பை கரைக்கும், அதனுடன் நார்ச்சத்தும் நிறைந்தது. பாஸ்தா பருப்பும் உடல் எடையை அதிகரிக்கக்கூடியதே. சப்பாத்தி, தோசை போன்ற உணவுகளை சாப்பிடும்போது சீஸ் சேர்த்து சாப்பிடுங்கள். சாதம் சமைக்க கைக்குத்தல் அரிசியை பயன்படுத்துவது நல்ல பலனை தரும். மேல் சொன்னவாறு உங்கள் உணவு பட்டியலை மாற்றி சாப்பிட்டு வர விரைவில் ஆரோக்கியத்துடன் உடல் எடையும் அதிகரிப்பதை உணர்வீர்கள். Thank you.